மணற்கேணி செயலி மூலிமா நம்முடைய பாடங்களை எப்படி கற்றுக்கலாம், மகிழ்வான கற்றலை எப்படி தொடங்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு மணற்கேணி போர்ட்டலுக்குள்ளே லாகின் ஆகியிருக்கேன். ஸோ அதில் பாடங்கள்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா கிளாஸ் 1லேருந்து 12th வரைக்கும் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கும். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஒரு கண்டென்ட்டை கிளிக் பண்ணுறேன். கிளாஸ் 11th choose பண்ணிக்கிட்டேன். மீடியம் வந்து தமிழ்னு சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணோடனே இந்த 11th Tamil மீடியத்தில் என்னென்ன பாடங்களாக இருக்குங்கிறத வரிசைப்படுத்தியிருக்காங்க. கணிதம், வேதியியல், இயற்பியல், தாவரவியல், விலங்கியல், உயிரியல், தாவரவியல்னு இருக்குது. பின்ன அந்த கணிதம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய +1 சாப்டரில் என்னென்னலாம் இருக்குங்கிறது வரிசையாக வச்சுருக்காங்க. ஸோ அதில் நான் ஃபஸ்ட்டு எதை சூஸ் பண்ணுறேன்னா யூனிட் 1 கணங்கள், தொடர்புகள் மற்றும் சார்புகள், இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஸோ அதில் நிறையா சப் டாபிக்ஸ்லாம் இருக்கும். அதில் டாப்பிக்கில் எனக்கு இன்னும் கூடுதலான நாலேஜ் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தொடர்புகள். ஸோ அந்த தொடர்புகள்ங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொடர்புகள் 1 கான்செப்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த தொடர்புகள்ங்கிற பாடத்தை வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கான்செப்ட் வீடியோ. இந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் ஈஸியாக இந்த கான்செப்டை லைஃப் லாங் மறக்க முடியாத அளவுக்கு நம்ம லேர்ன் பண்ண முடியும். இதில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். மணற்கேணி செயலியின் தனித்துவமான சிறப்பம்சம் என்னவெனில் கற்கும் ஒவ்வொருவருக்கும் நன்கு திட்டமிடப்பட்ட வழிகாட்டுதலுடன் கூடிய கற்றல் பயணத்திற்கு வழிவகுப்பதாகும். உயர் வகுப்புகளில் கற்கும் ஒவ்வொரு பாடப்பொருளும் அதற்கு அடிப்படையாக கீழ் வகுப்புகளில் உள்ள பாடப்பொருட்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு பாடப்பொருளை மிக தெளிவாகவும் உள்ளார்ந்த புரிதலுடனும் கற்கலாம் அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணற்கேணி செயலியை பயன்படுத்துவதுடைய நன்மை இதுதான். ஸோ இதில் வந்து தொடர்புகள்ங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு வீடியோ இருக்கும். ஸோ அந்த வீடியோவை நம்ம ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே நேரத்தில் இங்கே என்ன பண்ணலாம்னா டவுன்லோடு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ரெசல்யூஷன் வேணுமோ அந்த ரெசல்யூஷனை டவுன்லோட் பண்ணி நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அனுப்பலாம், அல்லது நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை லோகோ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய டாபிக் ஸ்டார்ட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் வந்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடக்கருத்துக்களை இன்னும் ஆழமாகவும் தெளிவாகவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் மணற்கேணி ஆப்பை பயன்படுத்துங்க. மறக்காமல் உங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.